ஏன்னா ரெண்டு பக்கம் ஸ்டிக் வச்சு நடத்துறதுனால அவங்க வந்ததில் நானும் என் பிள்ளைகளும் தான் போவோம். இவருங்க வெளியவே ரோட்லவே நிற்பாங்க வண்டியில். ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா குடும்பமாக போய் வர்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்காது. அழுதுகிட்டே வருவோம் மனசில். ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாதை வழியாக நாங்கள் போய் பீச்சை பார்க்குறதுக்கு, குடும்பமாக போய் அங்கே உட்காந்து அதை நாங்கள் ரசிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா அவர்களுக்கு.
நாங்கள் குடும்பத்தோடு வருவோம். எங்கள் வீட்டில் எல்லாம் போயிடுவாங்க. நான் ரோட்டு ஓரமாக உட்காந்துருப்பேன். ரொம்ப கவலையாக இருக்குது, நம்ம எப்போ தான் உள்ளே போய் போக போகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வர்றது, உள்ளே போய் பார்க்க போகிறது ரொம்ப சந்தோஷம்.
முதல் முறையா அப்ப கடற்கரைக்குள்ள போக போறீங்களா?
ஆ முதல் முறையாக இப்போ தான் கடற்கரைக்கு போகிறேன்.
ஒரு இப்ப இதுக்கு முன்னாடியான முன் அனுபவங்கள் கடற்கரைக்குள்ளான இதுதான் முதல் முறையா இப்ப போக போறீங்க.
இல்லை, போனதில்லை. இல்லை, முதல் முறையாக இது மாதிரி தான் போகிறேன்.
இப்ப போகணும்னு நினைச்சிருக்கீங்களா அப்ப?
போகணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் போக முடியலை, மணலில் போக முடியலை. இப்போ இது முதலமைச்சர் ஐயா போட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எப்படி இருக்கு உங்களுக்கு?
நான் வந்து சென்னை தான். நான் சென்னையிலேருந்து ரொம்ப தூரம்லேருந்து வரேன். ஸோ சென்னையில் இது வந்து ரெண்டாவது இடம். ஃபஸ்ட்டு வந்து மெரினா பீச்சில் இந்த மாதிரி பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பெசன்ட் நகர்லன்றது போது இது வந்து சென்னையில் ரெண்டாவது இடம். ஸோ நாங்கள் மெரினா பீச்சுக்கு போயிருக்கோம். பட் இது மாதிரி எல்லா பீச்லேயுமே அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் பொதுமக்களோட பொதுமக்களாக கலந்து நாங்களும் பீச்சில் போயிட்டு விளையாடலாம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் பீச்சோட வெளியில் அந்த மெயின் அந்த அந்த வழியில தான் நாங்கள் வந்து போயிட்டு அங்கேயே உட்காந்து எல்லாரும் பீச் கிட்ட வரைக்கும் தண்ணியில் போயிட்டு கால்லாம் நனைச்சி விளையாடுவாங்க. பட் எங்களால் அதெல்லாம் முடியாது. இப்போ இந்த மாதிரி தளத்தை அமைச்சு கொடுத்ததுனால எங்களால் பீச் கிட்ட வரைக்கும் தண்ணியில் போயிட்டு விளையாட முடியும்.
இல்ல, நீங்க மெரினாவுக்கு அப்புறம் இப்பதான் இங்க வ- இந்த பீச்சுக்கு தான் உள்ளே போக போறீங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள போனது இல்லையா கடற்கரைக்குள்ள?
இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். அப்போ என்னால் இந்த மணலெல்லாம் நடந்து போக முடியாது. இப்போ தான் வந்து நாங்கள் வீல் சேர்லேயே உள்ளே போகிற அளவுக்கு இந்த மாதிரி வழித்தளம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எங்களால் பீச் கிட்ட வரைக்கும் போய் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்தாலுமே நாங்கள் மெயினில் அங்கே ரோட்டில் தான் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். பீச் கிட்ட வரைக்கும் போக முடியாது. காற்றை மட்டும் ரசிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இப்போ நாங்கள் தண்ணியில் போயிட்டு கால் நனைச்சி பொதுமக்களோட பொதுமக்களாக நாங்களும் விளையாடலாம்.